ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் எடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே வந்து ஆகுது. இதை எடுத்ததே எனக்கு ஞாபகமே இல்லை. டக்குன்னு தான் வந்து ஏதோ நான் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன், ஐயோ மறந்தே போயிடுச்சு அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் அதை எடிட் பண்ணி நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதை நான் அதை ஷேர் பண்ணுறதுனால சாரி கேட்டுக்கிறேன். அன்றைக்கி காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள் எப்படி போயிட்டுருக்குங்கிறத நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் தான். அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக ஏஞ்சதுனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெருவாசல் வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா கூட்டிகிட்டு இருக்கிறா. சரி, அவள் கூட்டிகிட்டு இருக்கும்போதே வந்து ஃபஸ்ட்டு கோலத்தை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் மேலே கிச்சன் வேலையை பார்க்கலான்ட்டு ஃபஸ்ட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு தான் மேலே போனேன். அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். நான் இன்றைக்கி அது ஃபுல்லாக இன்றைக்கி இதில் வந்து காமிக்கலை. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் வரைக்கும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ்லாம் வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு நாள் உள்ள வீடியோவை நான் ஏன் வந்து ரெண்டு பார்ட்டை வந்து பிரித்து போடுறேன், நான் ஏன் இப்படி வந்து பண்ணுறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்து நிமிஷத்து வீடியோனா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் தான் வந்து பார்க்குறாங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணிட்டு தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. நான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்கள வந்து நான் சொல்லலை. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் அந்த ஃபுல் டே விலாகை வந்து போட்டேன்னா குறைஞ்சது இருபத்தஞ்சி நிமிஷமாவது வரும். நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து நான் போடுறது கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எடிட் பண்ணி நம்ம வீடியோஸ் வந்து போடும்போது இந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்களே அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி வந்து பண்ணுறேன். ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கிற வீடியோஸை மேக்ஸிமம் நான் ரெண்டு விலாகாக தான் இப்போ ரீசெண்டாக வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய சிஸ்டர் கூட வந்து தொடர்ந்து டெய்லியும் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ரெண்டு நாள் அதாவது தொடர்ந்து எனக்கு வீடியோ போட்ட மாதிரியும் வந்து இருக்கும், ரெண்டு கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் நான் இப்படி வந்து பண்ணுறேன். சில நேரத்தில் வந்து ஒரு நாள் வீடியோவை அப்படியே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக கட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே கூட வந்து நான் முடிச்சிருக்கேன். அப்படியே வந்து சில சமயம் வந்து பண்ணுவேன், சில சமயம் அப்படியே வந்து நான் செய்கிறேன். நிறைய பேர் வந்து லாங் வீடியோ வந்து போடுங்கன்னு வந்து சொல்கிறீங்க. லாங் வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்து இதுதான். காலையில் தெருவாசல் வேலையை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் டிஃபன் வேலையை வந்து பார்த்தேன். இன்றைக்கி லஞ்ச் வந்து எதுவும் வந்து நான் செய்யலை. ஏன்னா வெற்றிக்குட்டிக்கு மதியம் ஒரு மணியோடு வந்து ஸ்கூல் வந்து முடியுது. சரி, ஒரு மணிக்கு எப்படியும் வெற்றிக்குட்டியை கூப்பிட்றதுக்கு வந்து போகணும். அப்படியே லஞ்சு செஞ்சு சூடாக கொண்டு போய் சாதனா அப்பாவுக்கு கொடுத்துக்கலாமே அப்படிங்கிறனால தான் காலையில் டிஃபனோட வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து சேமியா உப்புமா தான் வந்து பண்ணியிருந்தேன். தாத்தா காலையில் பால் எடுத்துகிட்டு வரும்போது கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கீரையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மதியத்துக்கு வந்து கீரை சமையல் தான் வந்து பண்ணணும். புளி போட்டு தான் கீரை கடையில் வந்து பண்ண போகிறேன். அதோட ரெசிபி நாளைக்கு விலாகில் வந்து வரும். டிஃபன் வேலையை முடிஞ்சதுக்கப்புறமா சாதனாப்பா கிளம்புனதுக்கப்புறம் நான் என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். கிச்சன் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீடு வாசலில் பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் வெளியில் பெருக்கிறதா இருந்தால் மாடி படிக்கட்டு வரண்டாலாம் வந்து பெருக்கி தள்ளிட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு காலையிலேயும் வந்து பெருக்கி தள்ளுவேன், ஈவினிங் டைம்லேயும் வந்து பெருக்கி தள்ளுவேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, வீட்டு உள்ளே பெருக்கிறதுக்கும் வெளியில் பெருக்கிறதுக்கும் ஒரே தொடப்பம் தான் யூஸ் பண்ணுறீங்களான்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆமாம் சிஸ்டர், இந்த தொடப்பத்தால் தான் வீட்டையும் பெருப்பேன். வெளியில் வரண்டா மாடி படுக்கட்டு வெளி கீழே வந்து ஃபுல்லாகவே பெருக்கி தள்ளுறது எல்லாமே இந்த தொடப்பம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணுறது தான் வீணாக போகாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே தான் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த தொடப்பம் பெருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. சீக்கிரம் வீணாகவும் வந்து போகலை. எனக்கு அது அப்போ எவ்வளோ வாங்கினேன்னு சரியாக எனக்கு ரேட் ஞாபகம் இல்லை. வெளியில் மாடிப்பட்டு கேட்டு வட வறண்டாலாம் பெருக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து உள்ளே ஃபுல்லாக பெருக்கி தள்ளிடுவேன். அதுக்கப்புறமா தான் வெளியில் பெருக்கி தள்ளிட்டு அப்படியே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருவேன். சட்டுன்னு வந்து காஞ்சிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் ஒன்று வீட்டுக்கு ஒன்றுன்னு தனியாக வந்து நான் யூஸ் பண்ணலை. எல்லாத்துக்கும் இந்த ஒரு தொடப்பம் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். எதுக்கு வேஸ்ட்டாக அப்படின்னு வாங்கணும்னு சொல்லிட்டு வெளியில் ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா அந்த குப்பையெல்லாம் வந்து எரிய விட்டுட்டு இருந்தேன். நான் ஒரு நாளைக்கு பக்கத்து வீட்டில் ஒரு நாளைக்கு வந்து எரிய விடுறதுங்க. நம்ம வீட்டு அந்த கொய்யா மரம் செத்தை, அதுக்கப்புறம் அவங்க வீட்டு மாமரம் செத்தெல்லாம் நிறைய வந்து கொட்டும். பெருக்கிற பாப்பா வந்து கொ என்னது எல்லாத்தையும் ஃபுல்லாக பெருக்கிட்டு இங்கே கொண்டு வந்து கொட்டி வச்சுருவா. நேத்தியும் இந்த நாள் அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க எரிய விட்டாங்க. இன்றைக்கி நான் எரிய விடுறேன். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி செஞ்சுக்கிறது. எரிய விடலைன்னா திருப்பி காற்றுல நம்ம வாசலில் அவங்க வீட்டு வாசலில் தான் அப்படியே வந்து ப பறந்து வந்து நிற்குங்க. பார்க்க அசிங்கமாக இருக்குங்கிறனால அப்பப்போ எரிய விட்டுறது. இன்றைக்கி நான் எரிய விட்டுட்டேன். அதுக்கப்புறமா மேலே வந்து துணியை துவைக்கிறதுக்கு வந்துட்டேங்க. நைட்டே வந்து ஊற வச்சுட்டு கொஞ்சம் துணி அதிகமாக தான் இருந்தது. நைட்டு ஊற வைக்கிறதுனால தான் எனக்கு காலையில் அப்படியே வந்து துவைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் இங்கே துவைக்க வந்துட்டாலே வெற்றி குட்டியும் வந்துடுவாங்க. அவனை இப்படியே வந்து குளிக்க வச்சுட்டு அழைச்சிட்டு போயிடுறது. கடைசியாக இந்த மாப்பு அலசுறது, இந்த மாதிரி தொடப்பம் அலசுறதெல்லாம் இங்கே துணி துவைச்சதுக்கப்புறமா அப்படியே இங்கே வந்து அலசிட்டு போயிடுவேன். ஒன்றுட்டு ஒரு நாளாவது இந்த தொடப்பத்தை அதுமாரி அலசிடுவாங்க. இது வரைக்கும் வந்து வீணாகவே போகலை, ரொம்ப நல்லா இருக்குது. இது சப்போஸ் போனால் கூட நெக்ஸ்ட் டைம் இதே தான் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய சிஸ்டர் இன்னும் நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்கலையா, கண்டிப்பாக வாங்குங்கன்னு வந்து சொல்லிகிட்ருக்கீங்க. இந்த மந்த்து வாங்கலான்ட்டு தான் இருக்கிறேன். இந்த வருஷப்பிறப்பு வரட்டுமேன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், ஏதாவது ஆஃபர் போடுவாங்களான்னு சொல்லிட்டு. எந்த மாதிரி வாஷிங் மிஷின் வாங்கலாம், என்ன கம்பெனி வாங்கலாம், நீங்களாம் என்ன யூஸ் பண்ணுறீங்க, எது நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஐடியா வந்து கொடுங்க. கொஞ்சம் கம்மி ரேட்டில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வாங்கணும். நானும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் வந்து வாங்கிடுவேங்க. ஒரு வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. இருந்தாலும் மனசு தான் வந்து கேட்க மாட்டேங்குது. சரி வெய்ய காலம் தானே, கொஞ்சம் கொஞ்சமாவது டெய்லியும் ஊற வச்சு துவைச்சிக்கலாமே, மழை காலத்துக்கு வேணால் வாங்கிக்கலாமே அப்படின்னு மனசு சொல்லுது. ஒவ்வொரு நாளைக்கு வந்து துவைக்கும் போது உடம்பு நல்லா இருக்குங்க, ஒவ்வொரு நாளைக்கு வந்து உடம்பு முடிய மாட்டேங்குது சுத்தமாக. அன்றைக்கி உடம்பு முடியாத அன்றைக்கி தான் வந்து கண்டிப்பாக வாஷிங் மிஷின் வாங்கி ஆகணும்னு நினப்பு வருது. ரெண்டு விதமாக தான் வந்து மனசு வந்து ஒரு மாதிரி குரங்கு மாதிரி தான் மனசெல்லாம் பாஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து வாங்கிடுவேன் தான் நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த தொடப்பத்தையும் நல்லா வந்து அலசிட்டு வந்துட்டு இது சட்டுன்னு வந்து காஞ்சிரும். நல்லா உதறி விட்டுட்டேன், சீக்கிரம் வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணிக்கிறது. நான் இப்படி தாங்க வந்து பண்ணுறேன். மேலே துணி துவைச்சதுக்கப்புறம் வெற்றிக்குட்டியை வந்து குளிப்பாட்டியை வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். அவன் வந்து டிவி பார்த்துட்ருக்கான். காலையில் எழுந்துச்சு இந்த வேலையை முடிக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. இவன் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டுட்டு வெற்றிக்குட்டியை வந்து கிளப்பி அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரணும். துணி துவைக்கும் போது வந்து அந்த த ட்ரெஸ்லாம் ஈரமாயிடுங்களா, அது வந்து டக்குன்னு மிஷினில் போட்டுற மாட்டேன். அது அப்படியே லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு போட்டால் தான் வந்து அந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சாதனா இது வரைக்குமே இன்னும் வந்து எழுந்திருக்கலைங்க. அவன் எழுந்திருக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கிட்ட தான் வந்து எழுந்திருப்பான். சரி லீவ் நாள் தானே தூங்கட்டுன்னு சொல்லிட்டு விட்டுறது.
நான் ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக தான் அவனை ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் வெற்றிக்குட்டியை வந்து ரெடி பண்ணுவேன். அவன் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெடியாக உட்காந்துருப்பான். ஒம்பது மணிக்கு மேலே தான் யூனிஃபார்ம்லாம் போட்டு கிளப்பி அழைச்சிட்டு போகிறது. எனக்கு வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னமோ சாப்பிடணுன்னு வந்து தோணலை, காஃபி தான் குடிக்கணும் போல் இருந்தது. வாழைப்பழம் இருக்குது, சரி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேணா வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பால் தான் அடுப்பில் வைக்கிறேன். வெற்றிக்குட்டி கொண்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு நான் வந்து டைம் இருக்குது, சரி அது வரைக்கும் சும்மா தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிறனால கீரை ஆஞ்சி வச்சிடலான்ட்டு அதை எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அவனை கொண்டு போய் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுப்பேன் மினி விலாகுக்கு. அதுக்கப்புறமா எனக்கு கரெக்டாக எழுந்துச்சி சமைக்கிறதுக்கு தான் டைம் இருக்கும். அப்போ உட்காந்துட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து கீரை ஆஞ்சிட்ருக்கணும், சரியாக வராது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நிதானமாக பார்த்து பூச்சி இல்லாமல் வந்து வெளியில் உட்காந்து ஆஞ்சிடலாமேன்ட்டு தான் இது பண்ணிகிட்ருக்கிறேன். மேக்ஸிமம் என்னோடய வேலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். என் ஃப்ரீ டைமில் என்னென்ன என்னோடய வேலைகள் வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருப்பேன். கடுவே அதையும் வந்து அலசி வச்சிட்டோம்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும்ன்ட்டு அதையும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வாங்கினது வந்து சிறுக்கீரைங்க. சிறுக்கீரை புளி போட்டு கடைஞ்சா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கீரை வந்து ரொம்ப மண்ணாக இருந்தது. ஒரு அஞ்சு தடவையாவது தண்ணி ஊற்றி திருப்பி திருப்பி அலசிக்கிட்டே இருந்தேன். இந்தமாரி வந்து கீரை வந்து அலசுறதுக்கு மெயினாக இந்த வடிகட்டி இந்தமாரி இல்லாட்டினா இந்த நம்ம பலாரம் சுடுறோம் இல்லைங்களா, அந்த வடை அள்ளுற கம்பி இருக்குது பார்த்தீங்களா, கரண்டி, அதில் தான் வந்து எடுப்பேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சமையலுக்கு தேவையான ஒன்று ரெண்டு வேலைகள் ஃபஸ்ட்டு நான் முடிச்சு வைக்கிறனால தான் நான் சமைக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. வேலையும் கொஞ்சம் டக்குன்னு வந்து எனக்கு முடியும். பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் அலசி வச்சுட்டு கடுவே இந்த கவுண்டர் டாப்பு இந்த சிங்குக்கு சுற்றி இருக்கிற தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கிறதெல்லாம் வந்து இது மாதிரி தள்ளி விட்டுட்டோம்னா அந்த இடம் நல்லா காஞ்சி போயிருக்கும். சீக்கிரம் உப்பு கரை பிடி பிடிக்காமலேயே வந்து இருக்கும். பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் வீட்டு வேலைகளையும் வந்து பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் கோயிலுக்கெல்லாம் வந்து கிளம்புறீங்க, எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னோடய வேலைகள் இப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணிப்பேன். இப்போ இதே கோயில் போகிற மாதிரி இருந்தேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய வேலைகள் கொஞ்சம் வந்து பிளான் பண்ணிக்கிறது தான். சில டைம் காலை வேலையிலே வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவேன். அதுக்கு தகுந்த மாதிரி முதல் நாளே காலையில் சமையலுக்கு தேவையானதெல்லாம் வந்து பாதி ரெடி பண்ணிவிடுவேன். கொஞ்சம் அன்றைக்கி சீக்கிரம் எஞ்சி பாதி சமையலை வந்து முடிச்சுட்டு கோயில் போயிட்டு வந்து மீதி சமையல் வந்து பிடிப்பேன். ஈவினிங்கில் டு கோயில் போகிற மாதிரி இருந்தேன்னா நைட்டு டிஃபனுக்கான வேலைகள் ஓரளவு பாதி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து மீதி வேலைகள் வந்து செய்கிறது. இப்படி தான் கொஞ்சம் பிளான் பண்ணி செய்கிறவன். வெற்றிக்குட்டி குளிச்சுட்டு வந்துட்டாலே அவன் பசிக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஃபஸ்ட்டு உப்புமா வச்சு கொடுத்துட்டான். சாப்பிட்டுட்டு டிவி தான் பார்த்துட்டு இருந்தான். இன்றைக்கி அவனுக்கு லஞ்செல்லாம் வந்து கிடையாது, ஸ்நாக்ஸ் ஒன்லி தான். ஒரு வாழைப்பழமும் நாலு பேரிச்சம்பழமும் வந்து வச்சுருக்கிறேன். ஸ்நாக்ஸ் மட்டும்தான். ஒரு மணிக்கெலாம் கூட்டிகிட்டு வந்துடணும். அவனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பதரை கேட்டால் ஆக போகுது. ஒம்பது இருபத்தஞ்சிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்புனா தான் நான் போயிட்டு கொண்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவனை கொண்டு விடும் போதே வந்து டஸ்ட்பின் கவர்லாம் இருந்ததுன்னா கொண்டு போய் போட்டுட்டு அப்படியே வந்து கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன். இதுக்கு முன்னாடிலாம் அவனை கொண்டு விட்டுட்டு அப்படியே வந்து ஆரி கிளாஸ் வந்து போயிடுவேன். நான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து இப்போ ஆரி கிளாஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போகிறது கிடையாது. அதனால் அவனை கொண்டு விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். சாதனாக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்தது ஏஞ்சிருக்க மாட்டான்னு நினச்சேன். ஏஞ்சி பாத்ரூம் போயிருக்காளாட்டுக்கு. எப்போதும் ஏஞ்சதுமே வந்து இதெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருவா. போயிட்டு வந்து தான் எல்லாம் செய்வா. சரி நம்ம வந்துட்டோமே நம்ம பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வேலையை நான் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். மெயினாக காலையில் ஏஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா கிச்சனை க்ளீன் பண்ணுறது, வீடு வாசலை பெருக்கி தள்ளிட்டு இந்த ரெண்டு ரூமும் பெட்டையும் வந்து அடுக்கி வச்சுட்டு கண்ணாப்பின்னா இருக்கிற திங்ஸ்லாம் கொஞ்சம் வந்து அதை அந்தந்த இடத்துல வச்சு எடுத்து வச்சுட்டாலே வந்து வீடு வந்து பாதி க்ளீன் ஆன மாதிரி இருக்குங்க. பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருக்கும்.
காலையில் இந்தமாரி பண்ணிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஈவினிங் தான் அந்தமாதிரி வேலைகள்லாம் வந்து பார்ப்பேன். சாதனா வீட்டில் இருந்தனால நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வே வேலைகளை வந்து ஷேர் பண்ணிக்கிறது. அவளும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறா. சின்ன சின்ன வேலைகளும் அவளுக்கும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் ஏஞ்சலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள், அதாவது ரெகுலர் ரெகுலர் ரொட்டீன் தான் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ் எல்லாமே நாளைக்கு வந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். லைக் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு வந்து அது ஒரு மோட்டிவேட்டிங்காக வந்து இருக்கும்.